மயிலாடும் தோப்பில் மானாடக் கண்டே, மானாடும் போது மனமாடக் கண்டே, மாதேவியே யாரோ மனமானது நீயோ. மயிலாடும் தோப்பில் மானாடக் கண்டேன். ஆஹா, எவ்வளோ அருமையாக இருக்குது! அப்படியே ஏகப்பட்ட மயில். அதாவது ரெண்டு விஷயம், influence, impress. Influence, impress. Sir, எதை பார்த்து சார் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறோம்? நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது அது என்ன இம்பேக்டை க்ரியேட் ஆகுது? அது மூணாவது ஸ்டேஜ். ஓகே, இன்ஃப்ளூயன்ஸ் ஆனோம்னா, இன்ஃப்ளூயன்ஸ் ஆக ஆக வந்து நம்ம வந்து அதை வந்து சாதாரணமாக எடுத்துக்கல. இன்ஃப்ளூயன்ஸுங்கிறதும் இம்ப்ரெஸ்ஸுங்கிறதும் what is the impact you are planning to create, அதுதான் தேர்டு வேர்ல்டு வேல்யூபிளான விஷயம். நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு விஷயத்தை வந்து அவர் வாங்கிட்டாரேன்னு நம்ம வாங்குறது, அவர் பண்ணிட்டாரேன்னு இவர் பண்ணுறது அப்படிங்கிறது இல்லாமல் ஒவ்வொருத்தரும் அந்த யூனிக் பர்சனாலிட்டியை புரிஞ்சுக்கணும். ஸோ இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கு தாண்டி என்னென்னா, ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, ஜெயிக்க ஆரம்பிச்சிடுறீங்க. நம்ம என்னென்னா லாட் ஆஃப் பீப்புள் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பாக இருப்போம். ஒரு ஃபேமிலிலேயே என்ன நடக்குதுன்னா, ஒரு 4 பேர் இருக்கோம், 5 பேர் இருக்கோம்னா ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க. இவர் பண்ணுற நல்ல விஷயம் தான் அவர் பண்ணுவாருன்னு இல்லை, ஆனால் அவர் பண்ணுற நல்ல விஷயம் என்ன அப்படின்னு இவர்கிட்ட கேட்டு ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த ஷேரிங் இருக்கணும். நேற்றுக்கு நடந்தது நம்ம ஃபேமிலியில் 4 பேர் உட்காந்துட்டு ஜாலியாக ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி டெல்லிங் மாதிரி. அந்த ரெண்டு விஷயம் என்ன ரியல், என்ன வந்து ஒன்று ரீல், ரியல் வெர்சஸ் ரீல்னு ப்ளே பண்ணோம். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுங்கிறது எதுக்காக இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறோம்? ஏன்னா நமக்கு ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா 3 விதமான பிரச்சனைகள் சொல்கிறோம். 3 விதமான பிரச்சனைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலி ரிலேட்டடான ப்ராப்ளம், அப்புறம் ஃபினான்ஷியல் ரிலேட்டடான ப்ராப்ளம், அண்ட் சொசைட்டி ரிலேட்டடான ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 3 விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு பொருள் வாங்க வேண்டியதில்லை. இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நம்ம இந்த விஷயத்தை பண்ணணும்னு அவசியம் இல்லை. நமக்கு பிடிச்சிருக்கா அழகாக பண்ணலாம். அண்ட் you can. இப்போ இது என்னென்னா, இந்த இம்ப்ரெஸ் ஆகிறது இருக்கு பாருங்க. மற்றவங்க இம்ப்ரெஸ் ஆகணும். இப்போ நம்ம பேசணும்னா மற்றவங்க பாராட்டுவாங்களா பாராட்ட மாட்டாங்களா, இதை பற்றிலாம் நமக்கு கவலை கிடையாது. நமக்கு பிடிச்சிது இந்த தாட்டை மற்றவங்களுக்கு சொன்னால் அவங்களும் நல்லா இருப்பாங்க. மயில் அதோட வேலையை தான் செய்யுது. ஆனால் அதை செய்யும்போது நமக்கு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. அது மாதிரி நான் என் வேலையை செய்கிறேன், ஆனால் இதுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்க பயன்படுத்துவாங்க. நான் அதான் சொன்னேன், நான் அந்தந்த விஷயத்தில். ஏன்னா need based travel, want based ட்ராவல்னு ரெண்டு இருக்குது. ஓகே, நீடு பேஸ்டு நம்ம ட்ராவல் பண்ணுறோமா, இல்லை வாண்ட்டை பற்றி கவலைப்படுறோமா?
நம்ம வந்து என்னென்னா, எனக்கு இது தேவை, இது இல்லாமல் வாழ்க்கையை ஓட்ட முடியாது அப்படின்னா that is called need. நீடுக்கும் வாண்ட்டுக்கு light difference இருக்குது. அது புரிஞ்சிட்டோம் அப்படின்னா நெவர், அதாவது எதுலேயும் ஃபினான்ஸ் ரிலேட்டடாகவும் சரி, ஃபேமிலி ரிலேட்டடாகவும் சரி, இப்போ வீட்டில் ஒன்று கேட்பாங்க, நம்ம வாங்கி தர முடியாதுமோ, ஓகே, நம்ம ஒன்று சொல்லுவோம், அவங்க கேட்கல அப்படின்னா that is related to இந்த மூணு இஷ்யூவும் வந்துடும். ஸோ அதனால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண போகிறீங்களா, இம்ப்ரெஸ் பண்ண போகிறீங்களா, இம்பேக்டை க்ரியேட் பண்ண போகிறீங்களா, இந்த 3 ஸ்டேஜஸை புரிஞ்சுக்கிட்டு ட்ராவல் ஆகுங்க. நீடு பேஸ்டு ட்ராவலாக வாண்ட் பேஸ்டா அப்படிங்கிற கிளாரிட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் we have a mobile application. ஒரு 1,30,000 பேர் இருக்கும். ஓகே, நீங்கள் வாங்குகிற பொருள் எந்த கடையில் போய் வாங்கினாலும் சரி, பில்லை மட்டும் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு கேஷ்பேக். இது மாதிரி நிறைய விஷயங்கள், புதிய புதிய விஷயங்களை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம். Past 3.5 years I am using it. So try to utilise it. உங்கள் கடைகள் ஏதாவது இருந்ததுன்னா வியாபாரம் நடக்கிறதுக்கு, ஏன்னா பெரிய பெரிய மால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிமார்ட் 3வது வந்துருச்சு திருச்சியில். அப்படின்னா எல்லாருமே ஒரே இடத்துல போய் உளுந்து எல்லாரும் பெரிய பெரிய முதலாளிகள் அவங்களையே டெவலப் பண்ணி விட்றோம். அது மாதிரி சின்ன வியாபாரிகள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது, அவங்க நம்மளை நம்பி தானே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸை ஜெயிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் பண்ணணும். பக்கத்தில் இருக்கிற கடைகளில் நம்ம போய் வாங்கும்போது நம்ம வந்து ஒவ்வொரு மக்களையும் எல்லா வியாபாரங்களும் வியாபாரம் தாண்டி பீப்புள் ஓரியன்டாக நம்ம ட்ராவல் ஆகணும். All the best. Healer TRV திருச்சியிலிருந்து நன்றி நண்பர்களே. Each and every day you have to celebrate it. You will be useful for so many people. That is the impact you are suppose to create it each and every places. அதனால் உங்களுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்தி 1,30,000 பேர் இருக்கிற ஒரு பை அண்ட் செல் இருக்கிற mobile application past 3.5 years I'm using it. So இதை பயன்படுத்தும் போது என்னென்னா, பேன் இண்டியா நம்ம ஆப்ரேட் பண்ணுறோம். எல்லா இடத்துலையும் create a impact on each and every person instead of impressing the people. Or அந்த இம்ப்ளிகேஷனுக்குள்ளோட புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் வந்து ஜெயிச்சிடலாம். ஒவ்வொரு நாளும் நம்ம நிறையா இடத்துல வந்து வேடிக்கை பார்ப்பவர்களிருந்து நம்ம சில விஷயங்கள் வேலை செய்பவர்களாக மாறுவோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொருத்தரோட பேசுங்க. ஓகே, நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டுட்டா பார்த்துருவாங்க போல் இருக்கு அப்படின்னு நினச்சிடுறது இல்லை. ஒவ்வொருத்தரோட அந்த கான்டாக்டை வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருங்க. அந்த attachment it will help you a lot. All the best. Healer TRV திருச்சியில் நண்பர்களே. Each and every day you have to celebrate it. The celebration has to be happen daily basis. மரம் வளர்வதோல் மனிதன் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் பிரயோஜனமாக மாற்றுவோம். இப்போ சார் இந்த 38 வயசு ஆகுது, எப்படி சார் இப்போ ஹேர் ஆயில் வச்சுட்டு, ஹேர் ஆயில் பாஸ்ட் 20 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன். ஓகே, செலவு இல்லாமல். ஸோ இதெல்லாம் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து இந்த உலகத்தில் வந்து ஹாப்பி பீப்புளை உருவாக்குவோம். மகிழ்ச்சியான விஷயங்களை வந்து மக்களுக்கு புரிய வைப்போம். ஸோ அதனால் create impact on each and every places. All the best. Whatever the business you are planning, you please call me and we will guide you in what way we can very well connect and upgrade the process. Thank you friends.